அனைத்து சாய் சொந்தங்களுக்கும் வணக்கம். இப்போ நான் மயிலாப்பூர் பாபா கோவில் கிளம்பிட்டுருக்கேன். ஸோ ஒரு 15 பேருக்கு ஒரு டிஃபன் மாதிரி வாங்கி கொடுக்கலாம். ஸோ புடவை, தலகாணி அதெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கிளம்பி போயிட்டே இருக்கேன். ஸோ நடுவில் வந்து அவருக்கு ஃபோன் வந்ததுன்னு சொல்லிட்டு வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. ஸோ நான் கொஞ்சம் நேரம் கொடுத்துட்டு திரும்பி வந்திருக்கேன். ஸோ அதை இந்த பதிவில் போடுறேன். நீங்களும் அன்னதானம் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. நன்றி, வணக்கம். ஒரு பொட்டலம் எடுத்து சொல்லி கொடு. வாங்கிக்கோங்க ஐயா, சாப்பிடுங்க, டிஃபன் சாப்பிடுங்க.
வேஸ்ட் பண்ண சாப்பிடு.
சரி, இந்த அவங்களுக்கு கொட்டும் சாப்பிடுங்க. சூடாக இருக்குது.
சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணாதப்பா. எடுறி டக்குன்னு டிராஃபிக்கு.
இரு, நான் எடுக்க வேண்டாமா? நல்லா இருக்குதா? நல்ல கலர் கட்டிக்கோங்க. ஆ சரி, சாப்பிடுங்க.
ஆ என்ன வாயை திறக்க மாட்டேன், காதில் இல்லையா?
கிட்ட போ.
இல்லை. ஆ சாப்பிடு பத்திரம்.
புடவை வேணுமா? புடவை புடவை இருக்கா? சரி, சாப்பிடுங்க.
புடவை தரியா கேட்குறாங்க, புடவை வேணுமா? ஆ கொடு, கட்டிக்க.
நல்ல புடவை, சரியா? இருங்க இருங்க வரேன். இந்தாங்க. கட்டிக்கோங்க என்ன. சரி, என்னது அது? அப்புறம் நான் இங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுங்க.
நோ நோ
நான் அப்புறம் வரேன், இதை வருவேன். இந்தாங்கப்பா, இட்லி வடை இருக்கு, சூடாக இருக்கு, சாப்பிட்டு.
சாப்பிடு, வேஸ்ட் பண்ணாத.
சரி சரி, இந்தாங்க, சூடாக இருக்கு, சாப்பிட்ருங்க.
சாப்பிடுங்க, சூடாக சாப்பிடுங்க. ஓரமாக உட்காந்து சாப்பிடுங்க. கொடு, ரெண்டு பேர் கொடு, ரெண்டு பேர் தான் சாப்பிடுங்க.
இந்தாங்கப்பா.
அவருக்கு ஒரு பொட்டலம் கொடு. சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. அவ்வளோதானே?
ம், இன்னும் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை.
இன்னொரு
பாட்டி, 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 தலகாணி வேணுமா? வச்சுக்கிறியா? புடவை எதுவும் வேணுமா? கட்டிக்க.
அது வேணாம், வைக்க இடம்
வேணாமா?
வேணாம், வைக்க இடம் இல்லை.
சரி, தலாணி வச்சுக்கோங்க.